Hi viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கல்யாண வீட்டு டிஃபன் சாம்பாருங்க. கல்யாண வீட்டில் டிஃபன் சாம்பார் சாப்பிடும்போது நம்ம நினைப்போம் என்ன இவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்காங்கன்னு. நம்ம அதே மாதிரி ஒரு டிஃபன் சாம்பாரை நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து சுட சுட இட்லியோட ஒரு கரண்டி இட்லி மேலே நெய் ஊற்றிட்டு இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசைக்கு, பொங்கலுக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது இந்த கல்யாண வீட்டு சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாங்க. ஒரு ஐம்பது கிராம் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சொல புளி வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து வறுக்கிறதுக்குள்ள ஜாமான். அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கொந்த கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு. இது வந்து காய்கறி நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கும், கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். என்ன காய்கறி வேணுமோ போட்டுக்கோங்க. மஞ்சள் பூசணிக்காய் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கொத்தமல்லி இலை. இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதில் வந்து சின்ன வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூடு. சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த சாம்பார் வந்து நல்லா கமகமான வாசமாக இருக்கும். நம்ம எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து மிளகா வத்தல் கொஞ்சம் லைட்டாக லேசாக வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி. அடுப்பை நல்லா லோவில் குறைச்சிக்கோங்க, கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் காஞ்ச மல்லி வந்து எடுத்துடலாம் ஒரு ஸ்பூனு. கடலைப்பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு, அடுத்தது துவரம்பருப்பு, வெந்தயம், அதுக்கப்புறம் மிளகு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வந்து வறுக்க போகிறோம். நல்லா லைட்டாக வந்து பருப்பு வந்து செவக்கிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா வந்து செவக்க வறுத்துட்டேங்க. அதை எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து சாம்பாரை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இதே சட்டியில் தாளிச்சு விட போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நான் இப்போ வந்து கடுகு போடுறேன். கடுகு வெடிக்குது. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போடுறோம். அடுத்தது இந்த சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடையும் போடுறேன். நல்லா வந்து கொஞ்சம் கலர் மாதிரி செவக்கட்டும் வெங்காயம், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி பழத்தை இதில் போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். இப்போது இந்த காய்கறி எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அதில் இருந்து எடுத்து போட்டுக்கலாம். வீட்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரி காய்கறி உங்களுக்கு தேவையான காய்கறிகளை எடுத்து போட்டுக்கோங்க. நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு இதை போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். சாம்பாருக்கு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு, காய்கறியில் பிடிக்கணும்ல, அதுக்காக அதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா அதை வந்து வேக விடுவோம். காய்கறி வேகும் போதே வந்து ஒரு பாதி அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா அதுக்கு வெந்த பிறகு கடைசியாக சாம்பார் கூட்டும் போது மிச்சம் உள்ள எவ்வளோ தேவையோ அதை காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு காய்கறி வேக வைக்கிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த அந்த பொருட்கள்லாம் இதில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ஒரு பிஞ்சு இதில் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு பவுடர் பண்ணுவோம்.
இந்த பாருங்கள், இதில் புளி கரைச்சி வச்சுருக்கேன்ல, ஒரு சொல புளி, அதை வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பருப்பை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு, சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம காய் வைக்கிறதுக்காக போட்டிருக்கோம். நம்ம அந்த பவுடர்லேயும் மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம். அதனால தேவையான அளவுக்கு கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா வந்து ஒரு கொதி வந்து வரட்டும். இப்போது கொஞ்சமாக அதில் வந்து இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்குதுங்க நம்மளோட சாம்பார். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுடர் வந்து இதில் வந்து போட்டுடலாம். கடைசியாக வந்து இந்த பவுடர் சேர்க்குறோம். பவுடரை போட்டு நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விடுங்க சாம்பாரை. கடைசியாக ஒரு தடவை வந்து உப்பு கூட செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்குது. இப்போ எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலையை வந்து நம்ம வந்து அது மேலே தூவிட்டோம்னா நம்மளோட கல்யாண வீட்டு சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ஒரு தடவை இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெண்பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். Thank you.